புழல் சூரப்பேட்டையில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி முப்பத்தி இரண்டாவது ஆவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பிளஸ் பவுண்டேஷன் சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா சென்னை புழல் அடுத்த சூரப்பட்டு சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. மாதவரம் தெற்கு பகுதி கழக துணை செயலாளர் விஜயலட்சுமி ஆனந்த் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முப்பத்தி இரண்டாவது ஆவட்ட கழக செயலாளர் துரை ஸ்ரீ ராமுலு, முப்பத்தி இரண்டாவது வட்ட கழக செயலாளர் எம் சரவணன், மாவட்ட பிரதிநிதி டி ரமணன், வட்ட துணை செயலாளர் கௌதம் பாலாஜி, பகுதி துணை செயலாளர் இ மோகன், மாவட்ட பிரதிநிதி M P Natarajan, Sathyanarayanan, M Sekar, Alphonse, Ezhil Sekar, பகுதி பிரதிநிதி கோபிநாத், யுவராஜ், சாய்லட்சுமி மற்றும் வட்டக்கழக உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து செய்தியாளர் ரஞ்சித்.
வாங்கணும்னா கொஞ்சம் போங்கம்மா அப்படிமா.
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
கரெக்டாக இருக்கு.